வணக்கம். Silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இயற்கை மருத்துவம்னா என்ன? இயற்கை மருத்துவர்கள்லாம் நோயாளிகள்கிட்ட எப்படி பேசுவாங்க? என்ன மாதிரி நோயை கண்டுபிடிப்பாங்க? எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க? என்ன ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கு? இப்படி நம்மள நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் இருக்கும். இயற்கை மருத்துவத்தை பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தெரிஞ்சும் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இயற்கை மருத்துவத்தை பத்தி நீங்க முழுவதுமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருந்தீங்க அப்படின்னா வர்ற நவம்பர் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை உங்களை ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வர வேண்டிய இடம் chennai யில உள்ள ராஜரத்தினம் ஸ்டேடியம். சரி, அங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா 7th national naturopathy day. அதை முன்னிட்டு chennai அரும்பாக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் naturopathy ஹாஸ்பிட்டல், அதுவும் rotary கிளப், அதாவது rotary டிஸ்ட்ரிக்ட் 3233 அப்படின்ற ஒரு அமைப்பு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஈவெண்ட் கண்டக்ட் பண்றாங்க. இந்த ஈவெண்ட்ல என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, இயற்கை மருத்துவத்தை பத்தி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு அவேர்னஸ் ரேலி ஒன்று கண்டக்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் புகழ்பெற்ற இயற்கை மருத்துவர்கள் எல்லாம் அங்க இருப்பாங்க. ஃப்ரீ கேம்ப் இருக்கு. ஸோ அங்க நம்ம naturopathy டாக்டர்ஸை மீட் பண்ணி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு அவங்கள்ட்ட வந்து நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம், diet அட்வைஸ் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாம மண் குளியல், வாழை இலை குளியல் இதெல்லாம் வந்து பண்றாங்க. இது எல்லாத்தையும் வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்காக நிறைய பேருக்கு வந்து ஒன்னா பண்ண போறாங்க. இதை தவிர மருந்து மாத்திரைகள் இல்லாம இயற்கை முறையில என்னென்ன மருத்துவ முறைகள்லாம் இருக்கோ, அக்குபங்சர் அந்த மாதிரி எல்லாமே அங்க வந்து இருக்கும். ஸோ இயற்கை மருத்துவத்துல ஆர்வம் இருக்க எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கோங்க.